சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். ஆதி சைவர்கள் திருவான்மியூர் அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். வருகிற விஸ்வாவசு வருடம் மாசி மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சனி பெயர்ச்சி நடக்குது. ஆங்கில தேதி பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி மார்ச் மாதம் 2026. இந்த சனி பெயர்ச்சி எப்போலேருந்து எதுக்கு நடக்குது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி பகவான் பிரவேசிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சிங்கிறது இப்படிங்கிறது தான் அப்படி போகுது. அதனால் இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முதல்ல வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஏழரை சனி ஆரம்பிக்குது. ரிஷபராசிக்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி வந்து மிதுன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தனியாக 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அதே மாதிரி கடக ராசிக்கு பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவத்திற்காக பூர்வ புண்ணிய சனியாக வருகிறார். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியாக, கன்னி ராசிக்கு கண்டக சனியாக வருகிறார். துலா ராசிக்கு ரோகஸ்தானத்திலே சனி ரோக சனியாக வருகிறார். இதில் விருச்சிக ராசிக்கு தான் பாக்கிய சனியாக வருகிறார். அதே மாதிரி வந்து தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக வருகிறார். மகர ராசிக்கு விமோச்சன சனியாக வருகிறார். கும்ப ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா பாத சனி அப்படின்னு பேர், பாத சனியாக வருகிறார். மீன ராசிக்கு தான் ஜென்ம சனி. இப்படியாக அந்த 12 பாவத்துங்களுக்கும் அவருடைய ராசிகளுக்கும் அவருடைய இது இப்படி இருக்குது. குறிப்பாக உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் யார், எதற்கெல்லாம் நம்மளுடைய காரணியாக நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்காருங்கிறத கவனிங்க. அதாவது சனி பகவான் அப்படிங்கிறவர் தான் ரொம்ப பொறுமையாக செல்லக்கூடிய கிரகம். அவர் வந்து இந்த கால விதானத்தை அப்படி காலச்சக்கரத்தை ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு 30 வருடங்கள் ஆகுங்க. அவருக்கு ஒரு வருஷங்கிறது நமக்கு 30 வருஷத்துக்கு சமம். அப்படியாக தன்மையை கொண்டவர் சனி பகவான். அதே மாதிரி சனி பகவான் ரொம்ப பொறுமைசாலியாக இருக்கக்கூடியவர். நம்ம செய்திருக்கக்கூடிய பாப்பங்கள் புண்ணியங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் யார்கிட்ட இருக்கிற ரெக்கார்ட்னா சனி பகவான்கிட்ட இருக்குது. அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் காலத்தில் ஒரு நபருக்கு அதிகமாக இன்னல்கள் வருவதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சனி பகவான் அவர் வந்து உங்களுக்கு தனியாக பிரத்யேகமாக வந்து உங்களுக்கு எந்த கெடுபலனையும் தரமாட்டார். அவர் என்ன உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரரா, எதிர் வீட்டுக்காரரா, இல்லைன்னு உங்களுக்கு பங்காளியா, அங்காளியா, மாமானா, மச்சானா, உறவினரா, இல்லைன்னா வந்து கடன் கொடுத்தவரா, கடன் வாங்கினவரா, எதுவும் கிடையாது. அப்போ எதுக்காக இப்படி படுத்துறாரு உங்களை அப்படின்னா, அவர் தர்ம கர்மாதிபதி அப்படின்னு பேர். தர்மத்தை ஸ்தாபிதம் செய்ய வேண்டியது அவருடைய கடமையாக வருது. ஒரு மனிதர் வந்து ஒரு செயலை ரொம்ப செவ்வனே செய்தவர்களுக்கு தான் ஈஸ்வரன் அப்படிங்கிற ஒரு பட்டம் கொடுப்பாங்க. நந்திகேஸ்வரர், ராவணேஸ்வரன், அதே மாதிரி விக்னேஸ்வரன், லிங்கேஸ்வரன். அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற அந்த பட்டம்ங்கிறது யார் கொடுக்குறாங்களோ அந்த வேலையை ரொம்ப சரியாக செய்வங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த வகையில் நவ கிரகத்திலே ஈஸ்வர பட்டம் பெற்ற முக்கியமான கிரகம் யாருன்னா சனி பகவான் தான். அவருக்கு அதனால தான் சனீஸ்வரன் அப்படிங்கிற பட்டம்.
அது மாதிரி அவர் வந்து நல்ல பலன் கொடுக்கறதா இருந்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்வார். கெடுபலன் கொடுக்குற இடத்துல இருந்தாலும் கெடுபலனை ரொம்ப கனகச்சிதமாக சூப்பராக செய்வார். அதனால தான் அவருக்கு அந்த ஈஸ்வரன் அப்படிங்கிற பட்டம். அது மட்டும் இல்ல, தர்ம கர்மாதிபதி. நீங்கள் செய்திருக்கக்கூடிய தர்மங்கள், சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமி கர்மா எல்லாத்துக்கும் அவர் தான் காரணக்கர்த்தா. அதனால் ஒரு மனிதனுக்கு உண்டான அதிகமான அவன் படக்கூடிய கஷ்டங்களுக்கு முக்கிய காரணியாக அவர் இருப்பார். அதனால் இந்த சனி பெயர்ச்சி உங்களுடைய என்ன மாதிரியான பலன், எதிரெல்லாம் கவனமாக இருக்கணும், எதிர சுவாமிகளை வழிபாடு செய்தால் எப்படி நன்மை கிடைக்குங்கிறத தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு உண்டான பலன் என்னங்கிறத பார்ப்போங்க. விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இதுவரை அர்த்தாஷ்டம சனியாக இருந்தார். சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்துட்டு இப்போதான் ஒரு நல்ல இடமா இருக்கக்கூடிய ஐந்தாம் பாவத்திற்கு வருகிறார். இது ஒரு பக்கம் அப்படின்னா, அந்த பக்கம் கவனிச்சிங்க அப்படின்னா குரு பகவான் 8ல் மறைஞ்சிட்டார். அவரும் இப்போ தான் ஒன்பதாம் பாவத்துக்கு இப்படி வரார். இதுவரை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் அடின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு போன இடம்லாம் அடி தான். அப்படியான ஒரு சூழ்நிலை விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்தது. ஆனால் இப்போது சூழ்நிலை மாறிடுது. கவலையப்படாதீங்க. கொஞ்சம் நஞ்சமான மாற்றம் இல்லை, ஒரு பெரிய டிராமாட்டிக்கான மாற்றங்கள் நடக்குது. இது வந்து பல வகையிலும் மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள், முன்னேற்றமான விஷயங்கள் நடக்க போகுது. நாலாம் இடம்ங்கிறது அர்த்தாஷ்டம ஸ்தானம். அர்த்தாஷ்டமத்தில் சனி போனதுனால குடும்பத்தில் நிறைய சிக்கல்கள், கடன்கள், அல்லது போன பணம் குடுக்கல் வாங்கல்லே ஒரு தேக்க நிலை, அப்படியே கிணற்றில் போட்ட கல்லாக கிடக்கிறது. கல் கரையணும், இல்லைன்னா கல் பிரயோஜனமாக ஒரு வேறு ஏதாவது உபயோகமாக இருக்கணும், படியாக இருக்கணும், இல்லைன்னா கும்பிட்ற கடவுளாக இருக்கணும், ஏதோ ஒரு விஷயமாக அது பயன்படணும். ஆனால் கிணத்துல போட்ட கல் எதுக்கு தான் பிரயோஜனம்? சும்மா கிடக்கும், இடத்த அடைச்சிட்டு உட்காந்துருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் செய்யணும்னு நினைப்பீங்க, நடந்துடும். ஆனால் அது பலன் கொடுக்குமானா கொடுக்கவே கொடுக்காது. அப்படியே கம்முனே இருந்திருக்கும். இவ்வளோ நாள் அப்படி தான் இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாமே என்ன பண்ண போகுது? தலைகீழாக மாறப்போகுது. விருச்சிக ராசிக்காரங்க அப்படியே எந்த இடத்துல அதிமட்டத்தில் போய் தங்கி நிற்கிறாங்களோ அவங்களுடைய லெவல் அப்படியே மாறி ஹை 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 ஹைன்னு அப்படியே ஒரு அப்பர் கிரேடுக்கு வரப்போனாங்க. டபுள் ப்ரொமோஷன், ட்ரிபிள் ப்ரொமோஷன் ஆக போகிறீங்க. பல வகையில் நன்மை கிடைக்க போகுது. சும்மா உங்களுக்கு சாதாரணமாக சொல்லலாம், அப்படி உண்மையான ஒரு கட்ட அமைப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய குருவும் மாறுறார். அதனால் நீங்கள் நினைக்கலாம், என்ன சுவாமி குரு பெயர்ச்சி சொல்கிறீங்க, சனி பெயர்ச்சி சொல்கிறீங்க, அதான் ஒன்றை சொல்லுங்கள் சாமி, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம்.
ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல இருக்குன்னா அந்த கிரகத்தை ஆதரிக்கக்கூடிய கிரகங்கள் மற்றது என்ன இருக்குது, அதனுடைய பார்வை அதை வந்து தடை செய்யுமா, கூடுதலாக கொடுக்குமா, இல்லை பலனை மாற்றுமா, ஏற்றுமா, இறக்குமா, எல்லாமே பார்த்து தான் சொல்லணும். அப்படி சொன்னாதான் பலன் வந்து 100% நம்மளால் ஒரு நல்ல பலனை சொல்ல முடியும். அந்த வகையில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி அமோகமான விஷயங்கள், குரு பயிற்சியும் ஒரு நல்ல கூடுதல் நல்ல வரவேற்பாக அமைகிறது. நல்ல முன்னேற்றம், தன்னம்பிக்கை, ஆற்றல், தொழிலிலே நல்ல வளர்ச்சி, குடும்பத்திலே நல்ல சந்தோஷம், இகபர சௌபாக்கியங்கள், பல வகையிலும் நன்மைகள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கிடைக்க போகுது. முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் விருச்சிக ராசிக்காரங்க என்ன அப்படின்னா, திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. ஒரு தடவை திருச்செந்தூர் போயிட்டு வாங்க, நல்ல முன்னேற்றம் உண்டுங்க உங்களுக்கு. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஆதிபத்தியம் கொண்டவர் செவ்வாய். அது மட்டும் இல்லை, விருச்சிக ராசிங்கிறது வாட்டரி சைனில் வரும். அதுக்கு பேர் வந்து நீர் ராசின்னு சொல்லுவாங்க. நீர் ராசியுடன் சேர்ந்ததான செவ்வாய். அதே மேசமும் செவ்வாய் தான், அதுதான் வருதான். ஆனால் அது வந்து நெருப்பு ராசியுடன் கூடியதான செவ்வாய், அதை விட்டுருங்க. விருச்சிக ராசிக்கு நீர் ராசியுடன் கூடியதான செவ்வாய். அப்போது வந்து எந்த இடம் ரொம்ப ரமக்கலமான இடம், இது எல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய இடம் வேற எங்குமே கிடையாது, திருச்செந்தூர் தான். அதனால் திருச்செந்தூர் போய் சென்று தரிசனம் செய்து வந்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சி, குரு பயிற்சி எதுவாகினும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சிவாய நமக.